இப்பதான் முக்கியமான ஒரு கேள்வி வருது. கைக்கிளை, கைக்கிளை முதல் திணைன்னு சொல்றாங்களே, கைக்கிளைங்கிறது வந்து நம்ம ஒன் சைடட் லவ் தானே படிச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லை, ஒரு தலை காதல் இல்லை. கை கூட்டல் கிளை கைக்கிளை, அது ஒரு அகத்திணையாகத்தான் இருந்தது முன்னாடி. ஆனால் பின்னாடி மதம் சார்ந்த புலவர்கள் சங்கத்தமிழ் காலம் எல்லாம் போய், அதுக்கப்புறம் சங்க மருவிய தமிழ் வந்து, அப்புறம் காப்பிய தமிழ் சிலப்பதிகாரம் மணிமேகலை எல்லாம் வந்து, அதுக்கப்புறம் பின்னாடி பின்னாடி வந்து பக்தி இயக்கம் ஆழ்வார் நாயன்மார்கள் பாசுரங்களும் வந்து, அதுக்கு பின்னாடி இன்னும் சமஸ்கிருதங்கள் நிறைய கலந்து பல ஸ்துதிகள் அதெல்லாம் எழுதின போதெல்லாம் வந்து புலவர்கள் என்ன செய்தாங்க, தொல்காப்பியரையும் மீறி, தொல்காப்பியர் என்ன இயற்கை சார்ந்த இலக்கணத்தை வகுத்தாரோ அதையெல்லாம் மீறி கைக்கிளையும் பெருந்திணையும் கொண்டும் போய் புறத்திணையில வைத்து விட்டார்கள். அது ஒரு தலை காதலாகவே இருக்கட்டும், ஒரு ஒப்புக்கு வச்சுப்போம், அதுவும் ஒரு காதல் தானே. அந்த காதல் எப்படி புறத்துக்கு போகும்? இரண்டு பேருடைய மனசு, ஒருத்தருடைய மனசு புரிஞ்சுக்கல, இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அது எப்படி வந்து புறத்திணைக்கு போகுங்கிறத யோசிக்கல. அவங்க வந்து அந்த மொராலிட்டின்னு, அந்த போலீசிங் சொல்லுவாங்களா, மாரல் போலீசிங் அப்படின்ட்டு, அது போல அவங்க கொண்டு போய் அந்த புறத்திணையில வேணும்னே வச்சுக்கிட்டாங்க. பாத்தீங்கன்னா கைனா ஒழுக்கம், கிளைனா ஒழுக்கம்னா நம்ம இந்த ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கமா இருக்கணும் அந்த ஒழுக்கம் இல்லை, ஒழுகலாறு வாழ்வியல். கிளைங்கிறது வந்து கிளைத்து விடுவது, இரண்டாக கிளை, கிளைனா எப்படி மரத்துல கிளை இரண்டா இருக்குதோ அது போல கிளைத்து விடுவது கை கிளை. அதாச்சும் வந்து நான் ஒரு எண்ணத்துல இருக்கேன், நீ ஒரு எண்ணத்துல இருக்கே, ரெண்டு எண்ணமும் இணைந்து இருந்தா அது காதல்ல சிறப்பிக்குது. ஆனா எனக்கு வேற எண்ணம் உனக்கு வேற எண்ணம்னு மாறும்போது அது இரண்டா பிரிந்து விடுகிறது, கிளைத்து விடுகிறதுனால் அதற்கு கை கிளைன்னு பேர். காதல் தோன்றி ஆனா ஒருவருக்கு ஒருவர் சொல்லாம இருக்கிறதே கைக்கிளை தான். ஏன்னா காதல் துவங்கும் போதே கைக்கிளையில தான் துவங்கும். அதனால தான் முதல்ல வைக்கிறார் தொல்காப்பியர். ஏன்னா வந்து இரண்டு பேரும் ஒரே நேரத்துல வந்து பேச போறது இல்லையே. நீங்க ஒரு மணித்துளி கழித்து சொன்னா கூட உங்களுடைய காதலை முதல்ல நீங்க சொல்லணும், அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அதுக்கு இசைவு தெரிவிப்பாங்க. ப்ரப்போசல்னு சொல்லுவோம் இல்லைங்களா நம்ம. வேலண்டைன்ஸ் டே காதலர் நாட்கள்ல நிறைய ப்ரப்போசல்னு சொல்லக்கூடிய காதல் ஏற்பு நடந்து கொண்டிருக்கும். பாத்தீங்கன்னா முதல்ல யாருன்னா ஒருத்தர் சொல்லணும், அது சொல்ற வரைக்கும் அது கைக்கிளை தானே. அதனாலதான் கைக்கிளையை முதல்ல வைத்தார் தொல்காப்பியர். காதலர்களிடையே தோன்றும் கருத்து வேறுபாடு, புரிந்து கொள்ளாமை. சில பேர் பாத்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் ஒரு ஆண் வந்து இறை மறுப்பாளரா இருப்பாரு, பெண் வந்து இறை நம்பிக்கையாளரா இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் காதல் உண்டு, ஆனா சில சில இடங்கள்ல மாறுபடும். அதுவும் கைக்கிளை தான். புரிந்து கொண்டாலும், நாம ரெண்டு பேரும் புரிந்து கொண்டாலும் நம்ம சமூகமோ வீடோ ஒப்புக்கொள்ளாததால் நமக்கு ஒரு ஒரு தடுமாற்றம், ஐயோ நான் அப்பா அம்மா விட்டுட்டு வர முடியாது அப்படின்னும் போது அதுவும் கொஞ்சம் பிரிப்பா இருக்கிறதுனால அதுவும் கைக்கிளை தான். முன்பே ஒத்து பழகி நன்கு பழகிட்டோம். ஆனாலும் வந்து இப்போ ஒரு ஆணோ இல்லை ஒரு பெண்ணோ பாத்தீங்கன்னா வந்து இரண்டு பேர்ல ஒருத்தர் வந்து காதலும் வாழ்க்கையில ஒரு அங்கம் தான் சொல்லுவாங்களே தவிர காதலே எனக்கு எல்லாம் அப்படின்னு சில பேர் இருக்க மாட்டாங்க.
எனக்கு வணிகமும் முக்கியம், நான் வணிகத்தெல்லாம் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, தொழிலையும் பாத்துக்கணும் அப்படின்ட்டு. அப்போ ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு வருது, அதுவும் கைக்கிளை தான். கடைசியாக ஒருத்தர் மட்டும் காதலித்து இன்னொருத்தர் காதலிக்காமல் விட்டு விடுவது, அதுவும் கைக்கிளை தான். நாம என்ன பண்ணிட்டோம், அந்த கடைசி இருக்கு பாத்தீங்களா, அந்த சிவப்புல சொல்லியிருக்கேனே, அதை மாத்திரம் நம்ம பிடிச்சுக்கிட்டோம். கைக்கிளைன்னா ஒருத்தர் மட்டும் காதலிச்சு இன்னொருத்தர் காதலிக்கல, அதனால இது ஒன் சைடட் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ரொம்ப கேவலம், அசிங்கம் அப்படின்னு சொல்லி நம்ம அதை புறத்திணையில இந்த மாரல் போலீசிங் செய்ய பின்னால் புலவர்கள் தள்ளி விட்டார்கள். ஆனால் இயற்கை சார்ந்த வாழ்வியல தொல்காப்பியரோ யாரும் அப்படி சொல்லவே இல்லை. இதுதான் வந்து கைக்கிளை. அதே போல பெருந்திணைக்கும் பாத்தீங்கன்னா பெருந்திணையும் அகத்திணையே, அதை புறத்திணையில தள்ளிட்டாங்க. புறம் கிடையாது, அது அகம்தான். அது பெரும் திணை, அது பேரே பாத்தீங்கன்னா பெருமை அப்படிங்கிற சொல்ல அந்த பெரும்ன்றதை இதுக்கு அவ்வளவு வச்சிருக்காங்க. அதை போய் நம்ம என்னைக்கு சொல்லிட்டோம், பொருந்தா காமம் அப்படின்னு இன்னைக்கு எழுதி வச்சுட்டாங்க. கைக்கிளைனா ஒருதலை காதல், பெருந்திணைனா பொருந்தா காமம். பொருந்தா காமம்லாம் கிடையாது. அதுக்கும் பொருந்தாத காமத்துக்கு எதுக்கு பெரும் திணைன்னு ஒரு பெருமை அடைமொழியை கொடுக்கணும்? அதை யோசிச்சு பார்த்தாங்களா? இல்ல. பொருந்தாதுன்னா சமூக வரையறைகள் பொருந்தாத ஒரு காதல். சமூக வரையறைகள் பாத்தீங்கன்னா அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பொதுவா வந்து பெண் உயரமா இருக்க மாட்டாங்க, ஆண் உயரமா இருப்பாங்கன்றது சமூகத்துல ஒரு நிலவிய ஒரு மூட நம்பிக்கை. ஆண்னா கொஞ்சம் உயரமா இருக்கணும் பெண்ணை விட அப்படின்ட்டு. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா பெண் ரொம்ப உயரமா இருப்பாங்க, ஆண் குள்ளமா இருப்பார். அப்ப அந்த இடத்துல அந்த அந்த ஒரு இயைபு வரலை. அந்த பொருத்தம்ன்றது வந்து நீங்க பொருத்தம் இன்னைக்கு பொருள் வந்து பொருத்தம்னா 10 பொருத்தம் பார்க்க அந்த பொருத்தம் இல்லை, இரண்டு பேரும் ஒன்றி அமைகிற அந்த ஒரு இயல்பு இங்க அமையாம இருக்குது. ஏன்னா பெண் உயரமா இருக்காங்க, ஆண் வந்து அவ்வளவு உயரம் இல்லை, அதனால அவங்க காதல் இல்லைன்னு ஆயிடுமா? சமூக வரையறை பொருந்தாதது பெருந்திணை, வயது பொருந்தாதது பெருந்திணை. உங்களை விட மூத்தவர்களா இருப்பாங்க. பொதுவா ஆண் மூத்தவர் பெண் இளையவள் அப்படிங்கிற ஒரு ஒரு மரபு சில இடங்கள்ல, மரபுன்னு கூட அதை சொல்லக்கூடாது, பிழையான ஒரு சொல்லுது. அந்த மாதிரி ஒரு வயது பார்க்கணுன்ற ஒண்ணும் இல்லை. மேற்குலக நாகரிகங்களில் இப்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆனா இந்தியா தமிழகத்துல ஈழத்துல எல்லாம் அப்படி இருக்கும்போது வயது பொருந்தாததையும் வந்து பெருந்திணையில வைப்பாங்க. சில சமயம் பாத்தீங்கன்னா ரொம்ப வயது வேறுபாடு நிறைய இருக்கும். வித்தியாசம்ன்றது சம்ஸ்கிருத சொல்லணும், வயது வேறுபாடு நிறைய இருக்கும். ஆனாலும் காதல் ரொம்ப ஆழமா இருக்கும் அவங்களுக்குள்ள. அப்படி பாத்தீங்கன்னா அதுவும் வந்து அவங்களுக்குள்ள இருக்க காதல் தான். சமூகம் பாக்குறதுக்கு ஐயோ இவனுக்கு வந்து 10 வயசு கூட இருக்கு அவங்கள விட அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்காக அதை போய் நீங்க புறத்திணையில வைக்க முடியாது, அதை கேவலம்னு சொல்ல முடியாது. அவர்களுடைய காதல் அவர்களுக்கு இல்லையா? அதே போல பாலினமும் கூட இன்னைக்கு எல்ஜிபிடின்னு சொல்றோம், திருநங்கைன்னு சொல்றோம், அதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுவும். ஆனால் கடைசியில வந்து அன்பு இன்பம் பொருந்தாததும் பெருந்திணை தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு அன்பே இருக்காது, இன்பமும் இருக்காது, சும்மா ஒப்புக்கு கல்யாணம் செய்துக்கணுமே திருமணம் செய்து கொள்ளணுமேன்னு இருந்துகிட்டு அந்த பெண்ணை இவன் கொடுமைப்படுத்துவதோ இல்லைன்னா இவரை அந்த பெண் கொடுமைப்படுத்துவதோ இது மாதிரி அமைவதும் இதுவும் பொருத்தம் இல்லாமை தான் அதுவும். ஆனா நாம என்ன பண்ணிட்டோம், அந்த கடைசி மாத்திரம் எடுத்துக்கிட்டோம். அந்த கைக்கிளைக்கு எடுத்த மாதிரி இந்த எப்படி ஒரு பக்கத்தை மாத்திரம் எடுத்துக்கிட்டோமோ ஒரு பக்க காதலை மட்டும், அதே போல அன்பு பொருந்தாததை மாத்திரம் எடுத்துக்கிட்டு அதை கொண்டு போய் பெருந்திணைனா கேவலம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படி இல்லை.
அதனால ஒரு ஒரு நூலை வாசிக்கும் போது கடைசி பக்கத்தை மாத்திரம் வாசிக்க கூடாது, கூட எல்லா பக்கங்களையும் வாசித்து பிறகுதான் வாசிக்கணும். இந்த எக்ஸாம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தேர்வுல பள்ளிகள் எல்லாம் வந்து கேள்விகளுக்கு முன்னாடி கேள்விக்கு மேலே ஒரு தலைப்பு கொடுப்பாங்க. கணிதம் பயின்றவர்களுக்கோ இல்லைன்னா வந்து தொழில்நுட்பம் பயின்றவர்களுக்கோ தெரியும், 3/5 of the paper carry full marks அப்படின்னு இருக்கும். இல்லைன்னா வந்து ஐந்தாவது கேள்வி கட்டாயம் அப்படின்னு போட்டிருக்கும். அந்த ஒரு சாய்ஸுங்கிற தெரிவு கொடுத்தா கூட 7 கேள்விகள்ல 5 கேள்விகளை நீங்க எது வேணாலும் இது பண்ணி எடுத்துக்கலாம். முதற் கேள்வி மட்டும் கட்டாயம்னு இருக்கும். நீங்க அந்த மேல இருக்கிறத படிக்காம கடைசியை மாத்திரம் படிச்சீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த மாதிரி நிலைமை தான். கைக்கிளைனா மோசம், பெருந்திணைனா மோசம்னு முடிவு கட்டுடுவீங்க. உங்களுக்கு மதிப்பெண்ணும் வராது. ஏன்னா நீங்க மேல இருக்கிறது படிக்கணும். மேல இருக்கிறது படிக்கும்போது அவங்க முதல் கேள்வியோ ஐந்தாவது கேள்வியோ இன்றியமையாதது, it's a must அப்படின்னு சொல்லும்போது அந்த கேள்வியை விட்டுட்டு நீங்க என்னதான் மீதி 5 கேள்விகள் எழுதினாலும் அது மதிப்பெண் உங்களுக்கு வராது இல்லையா? அதே போலத்தான் பக்கங்களை முழுக்க வாசிக்க வேண்டும், பிழையாக வாசிக்க கூடாது சங்கத்தமிழிலையும். இன்னும் வேகமா போவோம். கைக்கிளைக்கு பாடல்கள் நிறைய இருக்கு. நான் பாடல்கள் நிறைய சொல்லல, நீங்க பாருங்க. அப்புறம் வேணா நான் நம்ம குழுவோட இந்த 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 பரத்தீடுன்னு சொல்லுவோம், ஸ்லைடுங்கிறதுக்கு பரத்தீடுன்னு தமிழ்ல பெயரு. அந்த அந்த ஈடுகளை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன், பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா கைக்கிளைக்கு வந்து பெண்ணும் சொல்லலாம் ஆணும் சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா வந்து ஒரு பக்க காதல் மட்டும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சமூகத்துல வந்து பையன் ரொம்ப காதலிக்கிறான், பொண்ணு ஏறு கொடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறா அப்படின்ட்டு பசங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப அழுத்துப்பாங்க. இந்த பொண்ணு என்னதான் பண்றதுன்னு தெரியல அப்படின்ட்டு, ரொம்ப தான் இவ பிகு பண்றாடா அப்படின்னு சொல்லுவாங்க இளைஞர்கள் சில பேர். ஆனா பெண்களும் அந்த மாதிரி கைக்கிளையை பேசியிருக்காங்க. நான் எவ்வளவு அந்த ஆணை காதலிக்க அவன் என்ன சட்டை கூட பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு. இரண்டு பக்கமே தான் இருக்கு. அது ஆணோ பெண்ணோ வந்து பாத்தீங்கன்னா உயிர் ஒன்றுதான், உயிருக்கு வேறுபாடு கிடையாது. உடல்ல தான் வந்து ஏதோ உடல் கூறுகளால மாற்றம் இருக்கே தவிர உங்களுடைய அந்த XY குரோமோசோம்ங்கிறதுனால உயிர் ஒண்ணுதான் எல்லாருக்குமே. குருதி ஒண்ணுதான், இதயம் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான். இதுல பாத்தீங்கன்னா கபிலர் பாடுவார் அந்த கலித்தொகையில வந்து, அதனால அந்த ஒரு அவ புரிஞ்சு கொள்ளாம அந்த காதலி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, இல்லைன்னா காதலன் புரிஞ்சிக்க மாட்டான், அது எங்க தப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு உவமை ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. யானை போல வலிமை மிக்கது காதல். ஆனா இந்த யானையை வந்து ஒரு நீர்நிலைக்கோ இல்லைன்னா எங்கேயோ ஒரு வீதியில அழைச்சிட்டு வரணும்னா ஒரு நகரத்துக்குள்ள ஒரு முன்னறிவிப்பு அதையெல்லாம் போட்டுக்கிட்டு தான் வருவாங்க. ஆனா அப்படி இல்லாம இந்த மதம் பிடித்த போர் யானையை அப்படியே ஓட விட்டுட்டாங்க, ஒரு அறிவிப்பு எல்லாம் இல்லாம. அதனால காதலுங்கிற யானை அப்படி ஓடிட்டு வந்து எங்க ரெண்டு பேரையும் தாக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால என் மேலையும் தப்பு இல்லை, இவன் மேலையும் தப்பு இல்லை, அந்த யானையை ஓட விட்டான் பாத்திய அந்த அரசன், அவன் மேலதான் தப்பு, இரையே தவறு உடையான் என்று கலித்தொகையில கபிலர் ரொம்ப அழகா காட்டுவார் அந்த இதுவே. அது போல வந்து பெண்கள் ஆண்கள் இரு பக்கமே வந்து கைக்கிளை உண்டு.